Modi இப்படியாக மாற்றி பேசுவது அவருக்கு வந்து மோடிக்கும் சரி பாஜக கட்சியை சேர்ந்த தலைவர்களுக்கும் சரி இது வந்து ஒரு புது விஷயம் கிடையாது. தேர்தல் வெற்றி தான் அவர்களுக்கு முக்கியம். அதற்காக எந்த லெவலில் இறங்கி வேணா பொய் சொல்லுவாங்க அப்படின்றதுக்கான மிக சிறந்த உதாரணம் தான் News 18 சேனலுக்கு அவர் நேற்று கொடுத்த அந்த இன்டர்வியூ. இஸ்லாமியர்கள் குறித்து பேசியிருக்கிறீங்களே, இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுதே அப்படின்ற போது நான் இஸ்லாமியர்களை பத்தி சொல்லவே இல்லையே அப்படின்னு இருக்காரு. வார்த்தையில இஸ்லாமியர்கள் அப்படின்னு அவர் பயன்படுத்தியது ராஜஸ்தான்ல பயன்படுத்துறாரு, இஸ்லாமியர்கள்னே சொல்றாரு. இன்னொரு இடத்துல வந்து ஆமாம் நான் சொன்னது நியாயம்தான்னு பேசுறாரு. அப்போ இது எல்லாமுமே அப்ப இன்னைக்கு அப்படியே பல்ட்டி அடிக்கிறாரு. modi மாத்தி பேசுனதுக்கான காரணம் இதுதான். அவர்கள் எடுத்த அந்த ஆயுதம் அவர்களுக்கு எதிராக இன்னைக்கு மாறி இருக்கு அப்படின்றத பாஜக புரிஞ்சிருச்சு. பிரதமர் modi புரிஞ்சுக்கிட்டார். அதனாலதான் அவர் வந்து அப்படியே தலைகளாக பேசுறார். மக்கள் முட்டாள்களா, இஸ்லாமியர்கள் அப்படின்னு பேசின அந்த வார்த்தையை கேட்டுதானே இருந்தாங்க. அதுவும் இந்த தேர்தல் நெருங்க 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 இந்த பிம்பம் உடையிறது இன்னும் வேகமாக உடையிறதை நம்மளால பார்க்க முடியுது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் ஹசீப் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ இந்த தேர்தல் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான கட்டங்களை அடைந்திருக்கிறது. பிரதமர் modi அவர்களுடைய பேச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ட்விஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ கொஞ்ச காலமா வந்து முஸ்லீம்கள் குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அதை நம்மளே விவாதிச்சிருக்கிறோம், நிறைய பேர் விவாதிச்சிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் வந்து News 18ல கொடுத்த பேட்டியில் என்ன சொல்றாரு, நான் முஸ்லீம்களை விமர்சிக்கவே இல்லை அப்படின்னு திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார். எப்படி பார்க்கறீங்க அதை?
எல்லாருமே வந்து இது வந்து ஒரு ஆச்சரியமாக தான் இன்னைக்கு பார்க்குறாங்க. ஆனால் modi இப்படியாக மாற்றி பேசுவது அவருக்கு வந்து மோடிக்கும் சரி பாஜக கட்சியை சேர்ந்த தலைவர்களுக்கும் சரி இது வந்து ஒரு புது விஷயம் கிடையாது. ஆனால் மோடியே இப்படி மாற்றி பேசுறாரு அப்படின்னு யோசிக்கும் போது அதற்கான ஆதாரம் நம்ம கையில் இருக்கும் அப்படின்ற போது நாம இவங்க எந்த லெவல் வேணா இறங்குவாங்க, தேர்தல் வெற்றி தான் அவர்களுக்கு முக்கியம், அதற்காக எந்த லெவலில் இறங்கி வேணா பொய் சொல்லுவாங்க அப்படின்றதுக்கான மிக சிறந்த உதாரணம் தான் News 18 சேனலுக்கு அவர் நேற்று கொடுத்த அந்த இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூவில் கேள்வி கேட்குறாங்க, இது மாதிரி இஸ்லாமியர்கள் குறித்து பேசியிருக்கிறீங்களே, இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது அப்படின்ற போது நான் இஸ்லாமியர்களை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு இருக்காரு. அதாவது அதிகமாக குழந்தை பெறுபவர்கள் அப்படின்னு நீங்க குறிப்பிட்டு பேசியது இஸ்லாமியர்கள் இல்லையா அப்படின்ற மாதிரி தான் கேள்வி. அந்த கேள்விக்கு நான் அப்படியாக சொல்லவே இல்லை. அதிகமாக குழந்தை யார் பெறுவா அப்படின்னா கல்வி அறிவிலையும் அவர்கள் வந்து பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய மக்கள், அவர்கள் இஸ்லாமியர்களும் இருக்கலாம் இந்துக்களாக இருக்கலாம் அப்படின்னு அதற்கு ஒரு வரையறையை சொல்றாரு அவர். நல்லா புரிஞ்சுக்கங்க, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா கல்வி பொருளாதாரம் அப்படின்றது, பொருளாதாரம் தான் ரொம்ப முக்கியம். பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள் அவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கலாம் இந்துக்களாக இருக்கலாம் அப்படின்றாரு. ஆனா அவர் பேசினது என்ன, அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்பவர்களுக்கு உங்களுடைய சொத்துல இருந்து ஒரு பகுதி எடுத்து கொடுக்கப்படும்ன்றாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட ரெண்டு எரும மாடு இருந்தா ஒரு எரும மாடை புடுங்கி யார்கிட்ட கொடுப்பாங்க? அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்ளக்கூடிய அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்ட்டு. அப்போ அந்த அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்ளக்கூடிய சமூகம் யாரு? இப்ப modi என்ன சொல்றாரு? அதை வறுமையில் இருக்கக்கூடியவர்கள். அப்ப வறுமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகமாக பணம் வைத்துக் கொண்டிருப்பவர்களிடம் இருந்து பணத்தை வந்து அவருடைய வளத்தை வந்து பிரித்து கொடுப்பதுல என்ன பிரச்சனை? அப்ப modi அவர் இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயத்துக்கு அவரே வந்து இன்னைக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கிறாரு. ஒருவேளை congress கட்சி இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையில உண்மையில இல்லாத விஷயத்தை தான் அவர் இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. ஒருவேளை congress கட்சியினுடைய அறிக்கையில் இருப்பதாக modi பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே ஒரு நியாயமான விஷயம் அப்படின்றத இன்னைக்கு அவரே சொல்றாரு. இல்லாததை தான் அவர் பேசிட்டு இருக்காரு. 2006 மன்மோகன் சிங் வந்து ஒரு வளர்ச்சி கவுன்சில் கூட்டத்துல பேசும் பொழுது இந்தியாவினுடைய வளங்கள் இந்த மாதிரி பின்தங்கிய மக்களுக்கு முன்னுரிமை அளித்து கொடுக்கப்பட வேண்டும், ஏன்னா ஒரு தரப்புலே வளம் குவிந்து போய் கிடைக்கிறது அப்படின்ற போது இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட அப்புறம் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்கள், அப்புறம் சிறுபான்மையினர், இவர்கள் எல்லாரும் முன்னுரிமை கொண்டு இதை அனுபவிப்பதற்கான ஏற்பாட்டை செய்யணும் அப்படின்ற மாதிரி அவர் பேசினதை தான் அவர் சுட்டிக்காட்டு பேசுறாரு. congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில எந்த இடத்துலையும் இப்படி சொல்லவும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அவர்கள் சொன்னது என்னன்னா, இன்னைக்கு வந்து சமூக ரீதியாக அந்த அவர்கள் அந்த நடத்தக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை பத்தி பேசியிருக்கிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி இதெல்லாம் எதுவுமே சொல்லலை. ஆனா இவர் குறிப்பிட்டு பேசுனது மன்மோகன் சிங் பேசினது தான். கிட்டத்தட்ட ஒரு 16-18 வருஷத்துக்கு முன்னாடி பேசினது தான் அவர் குறிப்பிட்டு பேசினாரு.
அந்த பீஸை எடுத்து போட்டிருந்தாங்கல்ல, குறிப்பாக முஸ்லீம்களுக்கு அப்படின்னு பேசினதை எடுத்து போட்டிருந்தாங்க.
ஆமா ஆமா. அப்ப அவர் வார்த்தையில பயன்படுத்தினது இஸ்லாமியர்கள் அப்படின்னு அவர் பயன்படுத்தியது ஒரு இடத்துல ராஜஸ்தான்ல பயன்படுத்துறாரு, இஸ்லாமியர்கள்னே சொல்றாரு. இன்னொரு இடத்துல வந்து ஆமாம் நான் சொன்னது நியாயம்தான்னு பேசுறாரு. அதற்கு பிறகு அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்பவர்கள் அப்படின்னு பேசுறாரு. இஸ்லாமியர்கள் பேசுனதுல இருந்து கடந்து நியாயப்படுத்தி அதற்கு பிறகு அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் அப்படின்னு அப்படியே கடக்கிறாரு. அப்போ இது எல்லாமுமே நமக்கு தெரியும், அவர் பேசுவது எல்லாமுமே இஸ்லாமியர்களை பற்றி அப்படின்ட்டு. அப்போ இன்னைக்கு அப்படியே பல்ட்டி அடிக்கிறாரு.
இல்ல, இந்த பெல்ட்டி தான் ஏன்னு கேக்குறேன்.
அப்ப இந்த பல்ட்டி எப்படி புரியுறது?
இந்த திடீர் மாற்றம் எங்க இருந்து வருது?
இது ஒரு நல்ல கேள்வி. இந்த பெல்ட் எங்கிருந்து எப்ப வருது, இந்த பெல்ட் எங்கிருந்து வருது அப்படின்னா ஒரு 4 கட்ட தேர்தல் முடிவுற்றதற்கு பிறகு இந்த பல்ட்டி வருது. அப்ப இந்த 4 கட்ட தேர்தல் முடிவு தொடர்பாக இன்னைக்கு பரகல பிரபாகர், நம்ம ஏற்கனவே அதை பத்தி பேசியிருக்கோம். பரகல பிரபாகர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் அவர் வந்து ஒரு பொருளாதார வல்லுநரும் கூட. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜக எடுத்த இந்த ஆயுதம் அவர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு, இந்துத்துவா கார்டு அவருக்கு எதிராக மாடும் அப்படின்னு ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிறாரு.
ஹிந்துத்துவ கார்டு அவங்களுக்கு எதிராக மாறுமா?
இதனால கிட்டத்தட்ட 4ல இருந்து 5% ஓட்டு அவர்களுக்கு கிடைக்காமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. அப்போ இந்த விஷயம் இந்த 4 கட்ட தேர்தலில் எதிரொலிச்சிருக்கா? ராஜஸ்தான்ல அவர் பேசின அந்த பேச்சு முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் பேசுறாரு. அடுத்து நடந்த 3 கட்ட தேர்தலில் எதிரொலித்திருக்கிறதா, பாஜகவுக்கு கை கொடுத்திருக்கிறதா அப்படின்றத பாஜக தெரிஞ்சிருக்கும் தானே. அப்ப பரகல பிரபாகர் சொல்றதும் பாஜகவுக்கு கிடைத்த தகவலும் ஒண்ணுதான் அப்படின்னா modi மாத்தி பேசுனதுக்கான காரணம் இதுதான். என்னன்னா அவர்கள் எடுத்த அந்த ஆயுதம் அவர்களுக்கு எதிராக இன்னைக்கு மாறி இருக்கு அப்படின்றத பாஜக புரிஞ்சிருச்சு. பிரதமர் modi புரிஞ்சுக்கிட்டார். அதனாலதான் அவர் வந்து அப்படியே தலைகளாக பேசுறார். மக்கள் முட்டாள்களா, இஸ்லாமியர்கள் அப்படின்னு பேசின அந்த வார்த்தையை கேட்டுதானே இருந்தாங்க.
அப்ப நான் இஸ்லாமியர்களை சொல்லவே இல்லை அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது மக்கள் என்ன அதை புரிஞ்சுப்பாங்களா? இந்த பொய்யை ஏத்துப்பாங்களா? அடுத்து வர 3 கட்ட தேர்தல்லையும் இதன் அடிப்படையில வாக்கு போட்டுருவாங்களா? இவர் அப்படி யோசிக்கிறாரு.
ஆனா அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அப்படித்தான். அவங்க வந்து ஒவ்வொரு செக்ஷனா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. முதல்ல இதை பேசணும், ரெண்டாவது இதை பேசணும்னு அவங்க பிளான்ல தான் போயிட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு கருத்து வைக்கப்படுது.
அதான் அவர்கள் போடக்கூடிய திட்டம் இன்னைக்கு அவர்களுக்கே எதிராக முடிஞ்சிருக்கு. இது திட்டம் தான், திட்டமிட்டு செய்த விஷயம் தான், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ஆனா ஃபெயிலியர்
திட்டம் இன்னைக்கு ஃபெயிலியர் ஆயிருக்கு. இன்னொன்னு என்ன சொல்றாங்க, modi அவர்களை வந்து விஸ்வகுரு அப்படின்றாங்க. உலகத்திற்கே அவர் தான் வந்து இன்னைக்கு தலைமை தாங்கக்கூடிய பண்புள்ள ஒரு நபர், உலகத்திற்கே பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் விஸ்வகுரு அப்படின்ட்டு. ஆனா அந்த விஸ்வகுருவை பற்றி இவர் என்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினாரோ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளை சேர்ந்த முக்கியமான பத்திரிகைகள் எல்லாருமே எழுதி கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்லாமோபோபிக்கா modi பேசியிருக்கிறாரு, இவர்தான் வந்து உலக அளவுல வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர்னு போற்றப்பட்டாரா, இவரையா அப்படியா பார்க்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்ற லெவல்ல இன்னைக்கு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாமுமே. அப்புறம் இன்னைக்கு கேள்வியும் கூட எழுது மற்ற நாடுகள்ல இருந்து, இப்படி பேசுறது சரியா இல்லையான்னு ஒரு விவாதத்துக்குள்ளாகுது மற்ற சமூகத்துல. அப்போ இது எல்லாமுமே சேர்ந்துதான் ஒரு பிம்பத்தை உருவாக்கும். இவர் சொல்வது சரியா தவறா அப்படின்ற அந்த மக்கள் புரிந்து கொள்ற விதம் இருக்குல்ல, அதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு. அப்போ அதுல அவங்க அந்த இடத்துல பின்வாங்குறாங்க. அப்படித்தான் நம்ம இதை பார்க்கணும். ஸோ ஆகவே தான் இந்த பல்டி அப்படின்றது, இந்த பல்டின்றதை அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இன்னைக்கு மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும், உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இன்னொரு பிம்பம் இருந்தது. நாங்க சொன்னா america கேட்கும், நாங்க சொன்னா வந்து ரஷ்யா கேட்கும், நாங்க நினைச்சா வந்து உக்ரைன் ரஷ்யா வார வந்து நிறுத்த முடியும், நான் வந்து போய் புட்டினோட கண்களை பார்த்து இது போருக்கான நேரம் இல்லை அப்படின்னு சொன்னோடனே புட்டின் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்லாம் சொன்னவங்க தான் இங்க.
அப்படித்தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆனா அதுக்கு பிறகு இன்னைக்கு ரஷ்யா வந்து இன்னும் உள்ள போயிட்டு இருக்கு, உக்ரைன் உள்ள பூந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு, அது வேற விஷயம்.
போர் நடந்துட்டு தான் இருக்குது.
சோ இப்படியான ஒரு பிம்பத்தை கட்டி அமைச்சாங்களா, இந்த பிம்பம்லாம் ஒண்ணு ஒன்னா உடஞ்சிக்கிட்டே வருது. அதுவும் இந்த தேர்தல் நெருங்க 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 இந்த பிம்பம் உடையிறது இன்னும் வேகமாக உடையிறதை நம்மளால பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, நேத்து america வந்து ஒரு, அதாவது ஈரான்ல இருக்கக்கூடிய சபார் அப்படின்ற ஒரு போர்ட், ஒரு துறைமுகம், அந்த துறைமுகத்தை நாம வந்து டெவலப் பண்றதுக்கு இந்தியா வந்து 2016 ஒரு அக்ரிமெண்ட் போட்டு 2018 இருந்து அதை இன்வெஸ்ட் பண்ணி அதை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த துறைமுகத்தை வந்து மேம்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
டேக் ஓவர் பண்ணிருச்சு.
இந்தியாவோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறைமுகம், அந்த ஒரு குறிப்பிட்ட டெர்மினல் மட்டும்.
ஆமா, டேக் ஓவர் பண்ணிருச்சு.
இப்போ அதை வந்து இன்னொரு 10 வருஷம் அதை காலநீட்டிப்பு செய்வதற்கான ஒரு ஒப்பந்தம், அது தொடர்பாக பேச்சுவார்த்தை எழுந்த உடனே இன்னைக்கு america என்ன சொல்லுதுன்னா, அதற்கு முன்னர் அந்த துறைமுகத்தை நீங்க டெவலப் பண்ணும் பொழுது அமெரிக்காவுக்கு ஒரு தேவை இருந்தது, ஒரு காரணம் இருந்தது. அந்த டைம்ல அமெரிக்க துருப்புகள் அப்போ வரைக்கும் ஆப்கானிஸ்தானுக்குள்ள இருந்தாங்க. ஆப்கானிஸ்தானுக்கு தேவையான எய்டு இல்லை மற்ற விஷயங்கள் உள்ள வருவதற்கு ஒரு முக்கியமான துறைமுகமாக அந்த சபார் துறைமுகம் இருக்கும் அப்படின்னு இந்தியா வந்து அமெரிக்காவிடம் சொல்லி america ஏற்றுக்கொண்டு அதற்கு பிறகு ஈரான் மீது இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார தடை இருந்த போதும் இந்தியா அந்த துறைமுகத்தை வளர்த்தெடுப்பதற்கு அனுமதி அப்படின்றது கொடுக்கப்பட்டது. யாரால? அமெரிக்காவோட காங்கிரஸாலேயே அவங்களுக்கு வந்து இந்த விலக்கு அப்படின்றது இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த முறை இன்னும் 10 ஆண்டுகள் நாங்கள் அந்த துறைமுகத்தை மேம்படுத்துவதற்கு, இல்லைன்னா வச்சுக்கிறதுக்கு, ஆப்ரேட் பண்றதுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட்டை இந்தியா ஈரானோடு போடும்போது ஈரான் இன்னைக்கு வந்து ஈரான் வேற வகையில் அமெரிக்காவால் பார்க்கப்படுது. இன்னைக்கு மத்திய கிழக்கு பகுதியில் காசாவில் நடக்கக்கூடிய அந்த தாக்குதல், இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதலை மிக வேகமாக மிக பலமாக கண்டிக்கக்கூடிய ஒரு நாடாக அங்க இருக்கக்கூடிய மற்ற அரபு நாடுகளை தாண்டி ஈரான் பலமாக இன்னைக்கு கண்டிக்குது. ஈரானுடைய ஆதரவோடு செயல்படக்கூடிய ஹிஸ்புல்லா தொடங்கி ஹவுத்தி தொடங்கி இன்னும் பல ரெபல் குரூப்புகள் அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாமுமே வந்து இன்னைக்கு ஸ்ட்ராங்கா எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க இஸ்ரேலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஈரானோடு இந்தியா அந்த போர்ட்டை டெவலப் பண்றதுக்கு இன்னும் ஒரு 10 வருஷம் கான்ட்ராக்ட் அப்படின்றது போடுறது, அக்ரிமெண்ட் அப்படின்றத போடுறத america விரும்பல. இப்போ america என்ன சொல்லுது? ஈரானுக்கு எதிராக விதிக்கப்பட்ட அந்த பொருளாதார தடையை மீறக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி அதற்கான விளைவை சந்திப்பார்கள்ன்ற வகையில கருத்து சொல்றாங்க. இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் விஸ்வகுரு இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன பேசுறாரு அப்படின்னா, இதை எதிர்க்கணும் எடுத்தெடுப்புலயே. அதை எப்படி சொல்லலாம், இது எங்களுடைய விவகாரம், எங்களுடைய உள்நாட்டு விவகாரம், இல்லாட்டினா இந்தியாவினுடைய தன்னிச்சையான முடிவு, இதில் எப்படி நீங்க தலையிடுறது அப்படின்னு கேள்வி கேட்கல. விஸ்வகுருவோடைய நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரியாக இதை சொல்லி புரிய வைக்கணும். யாருக்கு? அமெரிக்காவுக்கு. america புரியாமலா இப்படிப்பட்ட ஒரு கருத்தை தெரிவிச்சாங்க. யாரா இருந்தாலும் எங்களுக்கு ஒண்ணுதான் அப்படின்ற ஒரு கருத்தை 2016-18 இருந்த நிலைமெல்லாம் இன்னைக்கு மாறி போச்சு, இன்னைக்கு நிலைமை வேற மாதிரி இருக்கு, இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க இப்படி செய்யறது தப்பு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு america ஸ்ட்ராங்கா அப்படி ஒரு பதில சொல்லுது. ஆனா இவங்க இறங்கி போய் என்ன சொல்றாங்க, கீழே இறங்கி போயிட்டாங்க, ஒரு கட்டம் கீழே இறங்கி போய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல நாங்க வந்து சரியா சொல்லி புரிய வைப்போம் அப்படின்ற ரேஞ்சுக்கு இன்னைக்கு போயிட்டாங்க. அப்போ உலக அளவிலையும் சூழல் வந்து இப்படியாகத்தான் இருக்கு. சின்ன ஒரு மாலத்தீவு, அந்த நாட்டுல இன்னைக்கு இந்தியாவினுடைய இராணுவ வீரர்கள் உள்ளே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாரையும் வெளியேற்றி விட்டாங்க. ஒட்டுமொத்தமாக அங்கிருந்த எல்லாருமே இன்னைக்கு வெளியில வந்துட்டோம். வெறும் சிவிலியன் மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய இந்தியா கொடுத்துருக்கக்கூடிய 2 ஹெலிகாப்டர், ஒரு டார்னியர் அந்த ஏர்கிராஃப்டை ஹேண்டில் பண்றதுக்காக இங்கிருந்து ஆட்கள் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் போக 2019 நீங்க வந்து எங்களுடைய அனுமதி இல்லாமல் இந்தியாவோட ஹெலிகாப்டர் வந்து மாலத்தீவுல தரை இறங்குச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு மாலத்தீவு வைக்குது, ஸ்ட்ராங்கா வைக்கிறாங்க. எப்பயோ 2019 நடந்த விஷயத்த என்னன்னா, இதுவும் போதாது, ஒட்டுமொத்தமாக இந்தியா அப்படின்ற ஒரு நாட்டை நாங்கள் ஒட்டுமொத்தமாக அதனுடைய உறவை துண்டித்துக் கொள்ள விரும்புகிறோம் அப்படின்னா இன்னைக்கு மாலத்தீவுல அமைந்திருக்கக்கூடிய அந்த அரசினுடைய எண்ணமாக இருக்கு. அதே நேரத்துல அவங்க சீனாவோட மிக நெருக்கமாக போய் கொண்டிருப்பதை நம்மளால பார்க்க முடியும்.
நேபாள் அப்படி போயிருச்சு,
ஸோ ஏற்கனவே வந்து அண்டை நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அண்டை நாடுகள் கூட இன்னைக்கு இந்தியாவை சீண்டு பார்க்கக்கூடிய வகையில வந்துருச்சு. நம்ம வெறும் சைனாவை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கோம். சைனா வந்து டோக்லாமுடைய அந்த மோதலுக்கு பிறகு வந்து பல கிலோமீட்டர் இந்திய நிலப்பரப்பை இன்னைக்கு வந்து ஆக்கிரமிச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அதே நேரத்துல நம்ம வந்து சைனாவை பத்தி மட்டும் பேசிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்துல இன்னைக்கு நேபாள் இந்தியாவுக்கு சொந்தமான நிலப்பரப்பு அப்படின்றது எங்களுக்கு சொந்தமான நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இன்னைக்கு அவங்களுடைய ரூபாய் நோட்ல இந்த மேப்பை வெளியிடுறாங்க.
கேரளாவுக்கு அளவுன்னு சொல்றாங்க.
பூட்டானை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை வந்து ஒரு பார்ட்டியா சேர்க்காம டைரக்டா வந்து சைனாவோட அவங்களுடைய எல்லை பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு அளவுக்கு வந்து அவங்க அந்த நிலைக்கு போயிட்டாங்க. இலங்கையை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே இரட்டை நிலைப்பாடு தான். சைனாவையும் நாங்கள் பார்ப்போம், இந்தியாவையும் பார்ப்போம் தான். அந்த வகையில அவர்களையும் கூட முழுமையாக தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றது அப்படின்றது முடியல. இப்படிப்பட்ட சூழல் தான். இந்த சூழல்ல இந்த தேர்தலை எதிர்கொள்றோம். இந்த விஸ்வகுருன்ற இந்த பேச்சுக்கெல்லாம் இங்க இடமே கிடையாதுன்ற ரேஞ்சில் தான் இன்னைக்கு இது நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே இன்னைக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி கை கொடுக்கல, உலக அளவுல கூட நம்மளுக்கு இப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பு வருது, இப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தியது தவறோ அப்படின்றத உணர்ந்து தான் இன்னைக்கு பிரதமர் நரேந்திர modi இன்னைக்கு மாத்தி பேசுறாரு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
பெரிய உருவாக்கி வச்சிருக்கிற பிம்பம் இன்னைக்கு உலகம் முழுக்க அதை கலைஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ காசாவில் வந்து இந்தியர் ஒருவர் இறந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. அதுலேயும் ஐநாவில் வந்து பணி செய்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய அரசுடைய செயல்பாடு இதுல என்ன இருக்குது, கருத்து இருக்குது, அதை பத்தி சொல்லுங்க.
வைபவ் கேல் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஒரு அதிகாரி மட்டத்தில் இருக்கக்கூடிய நபர். அவர் வந்து செக்டர் டெபுட்டி கமாண்டர், கடைசியாக அப்படிப்பட்ட ஒரு பொசிஷன்ல அவர் ஒர்க் பண்ணவர். கடைசியா 2022 வந்து அவரே வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு அவர் வெளியில வராரு. அதற்கு பிறகு சமீபத்துல தான் வந்து ஐநாவில் பாதுகாப்பு தொடர்பான வேலைகளை செய்வதற்காக அவர் வந்து பணியமர்த்தப்படுறாரு. எங்கன்னா நேராக காசால தான் பணியமர்த்தப்படுறாரு. அவர் போய் கொண்டிருந்த வாகனம், அதாவது ஐநா வாகனம், அது ஐநாவோட கொடி இருக்குது. பொதுவாக இப்படிப்பட்ட போர்க்காலங்கள்ல ஐநாவுடைய செயல்பாடு அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிப்படையான மனிதாபிமான அடிப்படையிலான சேவைகளை வழங்குவதற்காக ஐநாவோட ஊழியர்கள் செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஐநாவோட வாகனம் போயிட்டு வந்துட்டு இருக்கும், போர் நடந்து கொண்டிருக்கும் ஒரு புறம், இந்த மாதிரியான வேலைகளும் இங்க செஞ்சுக்கிட்டு இருக்கும். பாதிக்கப்பட்ட மக்களை ஆமா, அப்படியான ஒரு வாகனத்துல அவர் பயணிக்கிறாரு.
செஞ்சிலுவை சங்கம் கூட வேலை செய்வாங்க.
எங்கன்னா இந்த ரஃபா பகுதியில, தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய காசாவுடைய சதன் பார்ட். அப்போ அந்த வாகனத்துல போயிட்டு இருக்கும்போது ஐநா கொடி இருக்குது. வாகனம் மூவ் பண்ணும்போதே இரண்டு தரப்புலையும் போர்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய இரண்டு தரப்புக்கும் தகவல் தெரிவிக்கப்படும். அப்போ அங்க போர்ல கை ஓங்கி இருக்கக்கூடியது இஸ்ரேல் தான். இப்போ இஸ்ரேல் கிட்ட தகவல் சொல்றாங்க, இந்த மாதிரி வாகனம் இங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு. அந்த தகவல் தெரிவித்த பிறகும் அந்த வாகனத்துல கிளியரா அது ஐநாவோட வாகனம்னு தெரிந்த பிறகும் ஐநாவோட கொடி இருந்ததுக்கு பிறகும் கூட அதன் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்கு. ஸோ வைபவ் கொல்லப்பட்டிருக்கிறார் இன்னைக்கு. இன்னொரு அவரோட பயணித்தவருக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு செய்தி. முதல் முறையாக வெளிநாட்டைச் சேர்ந்த ஒருவர், அதுவும் ஐநாவில் பணியாற்றி ஐநாவுக்காக பணியாற்றிய ஒரு நபர் காசாவுடைய போர்க்களத்துல இன்னைக்கு உயிரிழந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இந்தியரும் கூட அப்படின்ற போது நாம இன்னொரு விஷயத்தை இங்க பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் காசாவில் நடக்கக்கூடிய மனித இனத்திற்கே எதிரான இந்த ஒரு போர், அங்கே நடக்கக்கூடிய இன அழிப்பு போர் இது நிறுத்தப்பட வேண்டும். அதற்கு இஸ்ரேலுக்கு உலக நாடுகள் அழுத்தம் கொடுக்கணும், இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா உதவிகளையும் நிறுத்தணும், அதன் மீது பொருளாதார தடை விதிக்கணுன்ற ரேஞ்சில் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள்ல மக்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. america தொடங்கி இன்னைக்கு ஐரோப்பிய யூனியன்ல இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் இன்னைக்கு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இது நடந்திருக்கு. ஏற்கனவே ஐநாவுக்காக பணியாற்றி 190 பேர், அவங்களாம் லோக்கல்ஸ், அங்க இருக்கிறவங்க, அவங்க இறந்திருக்காங்க. இப்போதான் வெளிநாட்டை சேர்ந்த ஒருத்தர் இறந்திருக்கிறார். அதான் இது மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. இந்த சூழ்நிலையில இன்னொரு தகவல் நமக்கு கிடைக்குது. என்னன்னா, அதானியுடைய நிறுவனம் இஸ்ரேல் நிறுவனத்தோடு இணைந்து இங்க வந்து ஒரு நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிறுவனத்தின் மூலம் தயாரிக்கப்பட்ட ட்ரோன், அதாவது ஆளில்லா விமானம் சொல்றோம்ல, அது கிட்டத்தட்ட 20 விமானங்கள், ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலுக்கு விற்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு பக்கம் நாம வந்து நம்முடைய காலங்காலமாக நம்முடைய நிலைப்பாடு என்னவாக இருந்திருக்கு அப்படின்னா, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாடு தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பாலஸ்தீனத்திற்கு எதிராக இனப்படுகொலையை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்குது அப்படின்றத இன்னைக்கு america வரைக்கும் கூட அதை அங்கீகரிக்கக்கூடிய வகையில இன்னைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியாவிலிருந்து 20 ட்ரோன் போயிருக்கு. அது இல்லாம இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனமான மினுஷன் இந்தியா லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டுகள், சின்ன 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 குண்டுகள், துப்பாக்கிகளுக்கு போடக்கூடிய தோட்டாக்கள், இதையெல்லாம் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்துல இருந்து கடந்த ஜனவரி மாசம் வரைக்கும் இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி பிரீமியர் அம்யூனிஷன் லிமிடெட் அப்படின்னு இன்னொரு கம்பெனி, அது வந்து பிரைவேட் கம்பெனி, அவங்களும் வந்து கடந்த நவம்பர் மாதம் ஜனவரி மாதம் இங்கிருந்து ஷிப்மெண்ட் எங்கே போயிருக்குன்னா இஸ்ரேலுக்கு போயிருக்கு. அப்போ இன்னைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக ICJ, international court of justice, அதுல வந்து ஒரு வழக்கு இன்னைக்கு பெண்டிங் இருக்கு. யாருன்னா சவுத் ஆப்பிரிக்கா கொண்டு போன வழக்கு. அந்த வழக்குல சமீபத்துல நிக்காரகுவாவா இல்லை நமீபியாவோ ஏதோ ஒரு நாடு வந்து அந்த வழக்குல ஒரு விஷயத்தை சுட்டி காட்டி பேசுறாங்க. இங்க வந்து ஒரு இனப்படுகொலை நடந்துகிட்டு இருக்கு, ஆனா அந்த இனப்படுகொலையை நடத்தக்கூடிய நாடுகளுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நடத்தக்கூடிய இனப்படுகொலைக்கு பயன்படுத்தப்படும், ஆகவே இதற்கு தடை விதிக்கணுன்ற மாதிரி அந்த கேள்வி கேட்கிறாங்க. அந்த தடையை ICJ விதிக்காட்டினாலும் கூட அவங்க ஒரு கண்டிஷன் போடுறாங்க, ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறாங்க அந்த உத்தரவுல. என்னன்னா, சர்வதேச அளவுல இருக்கக்கூடிய சட்டம், ஜெனீவா ஒப்பந்தமாக இருக்கட்டும், ஜினோசைடுக்கு எதிரான ஒப்பந்தமாக இருக்கட்டும், இதுல எல்லாமுமே தெளிவாக ஷரத்துகள் இருக்கு. அந்த ஷரத்துல என்ன சொல்லுது அப்படின்னா, இப்படிப்பட்ட இனப்படுகொலையை நடத்தக்கூடிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய கூடாது, எதை ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ இன்னைக்கு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏரியாவுக்கு இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனத்திலிருந்து வெடிகுண்டுகள் போய் சேர்ந்திருக்கிறது அப்படின்றது அம்பலமாயிருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனமும் இதை அனுப்பியிருக்கு அப்படின்றது அம்பலமாக இருக்கிறது. இந்தியாவினுடைய பிரதமருக்கு மிகவும் நெருங்கிய நண்பரான adani நடத்தக்கூடிய, அதுவும் இஸ்ரேல் நிறுவனத்தோடு கூட்டாக சேர்ந்து நடத்தக்கூடிய நிறுவனத்திலிருந்து 20 ட்ரோன்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாக இருக்கு. இந்த தகவல் வெளியான போதே இன்னொரு விஷயமும் நடக்குது. டிசம்பர் மாசத்துல ஐநா மனித உரிமை ஆணையத்துல ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. என்ன தீர்மானம் அப்படின்னா, ஒண்ணு வந்து போரை நிறுத்தணும்ட்டு, ரெண்டாவது வந்து இந்த ஆயுதங்கள் உலக நாடுகள் யாருமே இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்கக்கூடாது அப்படின்ற தீர்மானம். இந்த தீர்மானத்துல இந்தியா வாக்களிச்சிருக்கணுமா வேணாமா?
வாக்களிக்கலையா?
வாக்களிக்கல. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு போரை நிறுத்துறதுல பிரச்சனை கிடையாது, ஆயுதங்களை வழங்கக்கூடாது அப்படின்றது தீர்மானம் நிறைவேற்றக்கூடாது. ஏன் ஆயுதங்களை வழங்கக்கூடாதுன்ற தீர்மானம் அதுக்கு ஆதரவா இந்தியா வாக்களிச்சோம்னா, இந்தியாவோட பொதுத்துறை நிறுவனத்துல இருந்தே ஆயுதம் போயிட்டு இருக்குல்ல, அதே போல adani ஆயுதத்தை அமுச்சுக்கிட்டு இருக்காருல்ல, இன்னொரு தனியார் நிறுவனம் ஆயுதத்தை அமுச்சுக்கிட்டு இருக்குல்ல, அதனால அப்ஸ்டைன் பண்றாங்க, வாக்களிக்காமல் நடுநிலை வகிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. அதற்கு பிறகு பொது கவுன்சில்ல ஜனவரி மாசத்துல ஒரு சமீபத்துல ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அது வெறும் போரை நிறுத்த மட்டும்தான் சொல்லுது, ஆயுதங்களை விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லல. அப்ப பாருங்க அந்த வித்தியாசத்தை நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. அப்போ இந்த இடத்துலையும் கூட adani முன்னாடி வந்து நிற்கிறார். அப்போ அங்கு நடக்கக்கூடிய இனப்படுகொலை பற்றி அவர்களுக்கு கவலையே கிடையாது. அப்போ நாம இப்படி கூட யோசிக்கலாமே, இன்னைக்கு வைபவை சுட்டு கொன்ற அந்த குண்டு இந்திய பொதுத்துறை நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட குண்டாக கூட இருக்கலாம்ல, இதை உறுதி செய்யணும்ல. இன்னொன்று, இது மாதிரியாக ஏற்றுமதி செய்யக்கூடிய இது மாதிரியான வெடி மருந்துகளை, வெடிப்பொருட்களை, வெடிகுண்டுகளை ஏற்றுமதி செய்யும் பொழுது அந்த வாங்கக்கூடிய நாடுகளிடமிருந்து ஒரு ஒப்புதல் வாங்கணும். அந்த ஒப்புதல் என்னன்னா, நான் உங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடிய வெடிபொருளை இராணுவத்துக்கு பயன்படுத்த மாட்டேன், மற்றபடி இந்த வெடிபொருளை எதற்காக பயன்படுத்துவேன் அப்படின்னா, நான் வந்து சுரங்கம் தோண்டுவதற்கு, மற்ற வெடிபொருளை பயன்படுத்தி பல விஷயங்கள் செய்யலாம் தானே, மற்ற ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்தினால அதற்கு தான் பயன்படுத்துவேன்ற சர்டிபிகேட் அப்படின்றத வாங்கணும். இந்த ஏற்றுமதி எதுலையுமே அந்த சர்டிபிகேட் அப்படின்றது வாங்கலை அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இது நேரடியாக இராணுவத்தால் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.
நன்றி.